Welcome to Unique Media. வராமல் போனது வாழ்நாள் முழுக்க குறையாயிருக்கும். கலங்கிய கார்த்திக். விஜயகாந்த் இரங்கல் கூட்ட தேதி இதோ. விஜயகாந்த் மறைவுக்கு நடிகர்கள் சூர்யா மற்றும் கார்த்திக் வராமல் இருந்தது குறித்து ஏகப்பட்ட விமர்சனங்கள் குவிந்தன. புத்தாண்டு கொண்டாட்டம் முடித்துவிட்டு கூலாக வந்து நடிகர்கள் கேப்டன் விஜயகாந்த் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தி டிராமா செய்வார்கள் என ப்ளூ சட்டை மாறன் உள்ளிட்டோர் கடுமையாக விமர்சித்து இருந்தனர். இந்நிலையில் நடிகர் கார்த்திக் இது என் வாழ்நாள் முழுவதுமே ஒரு குறையாக இருக்கும் என கலங்கியபடி பேசி கேப்டன் விஜயகாந்த் இரங்கல் கூட்டம் நடத்தப்படும் தேதி குறித்தும் அறிவித்துள்ளார். கடந்த டிசம்பர் 28ஆம் தேதி நடிகரும் முன்னாள் நடிகர் சங்க தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் உடல் நலக்குறைவு காரணமாக காலமானார். அவருக்கு வயது 71. ஆனால் நடிகர் சங்கத்தின் முக்கிய நிர்வாகிகள் அனைவருமே அந்த நேரத்தில் புத்தாண்டு கொண்டாட்டத்திற்காக வெளிநாடுகளுக்கு சென்று விட்டதால் வர முடியவில்லை. நடிகர் கார்த்திக் விஜயகாந்த் மறைவு செய்தி அறிந்ததும் இரங்கல் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருந்தார். இந்நிலையில் சென்னை திரும்பிய கார்த்திக் விஜயகாந்த் நினைவிடத்திற்கு வந்து அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் தழுதழுத்த குரலில் கலங்கிய உள்ளத்தோடு விஜயகாந்த் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்ளாதது என் வாழ்நாள் முழுவதும் குறையாகவே இருக்கும் என்றார். மேலும் வரும் ஜனவரி 19ஆம் தேதி பொங்கல் பண்டிகை எல்லாம் முடித்த பிறகு கேப்டன் விஜயகாந்துக்கு நடிகர்கள் சங்கம் சார்பில் மிக பெரிய அளவிலான இரங்கல் கூட்டம் நடத்தப்படும் என்றும் நடிகர் கார்த்திக் அறிவித்துள்ளார். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.